கஸ்டமர்ஸ் அனைவருக்கும் வணக்கங்க. Arunachal Agencies-லேருந்து நீங்கள் உங்களோட கனவு இல்லத்தை கட்டுறதுக்காக இந்த மாதிரி கட்டுமான கம்பிகள் வாங்கியிருப்பீங்க. TMT ராட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதை வாங்கும்போது அந்த கடைக்காரங்க உங்களுக்கு போட்ட இன்வாய்ஸோட கூட இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் certificate கொடுப்பாங்க. இந்த டெஸ்ட் சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நீங்கள் அவ்வளோ பணம் கொடுத்து வாங்குற கம்பி எவ்வளோ தரமானதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை எப்படி படித்து புரிஞ்சுக்கிறதுங்கிறத இதில் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்க போகிறோம். கவனமாக கேளுங்க. ஸோ இந்த கம்பி வாங்குறது எங்களோட கஸ்டமர் Agni steel TMT வேணும்னு சொல்லி ஒரு 26 டன் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தார். 8 mmலேருந்து 16 mm வரைக்கும். அவங்களுக்கு Agni steel கம்பெனிக்காரங்க கொடுத்த டெஸ்ட் certificate தான் இது. ஸோ இதில் முக்கியமாக எந்த டீலர் மூலமாக கொடுக்குறோங்கிறது அந்த பேர் வந்துடும். அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் டேட்டு, அந்த டெஸ்ட் certificate நம்பர் இருக்கும். இதில் முக்கியமாக 4 விஷயத்தை பார்க்கணும். அதனோட கெமிக்கல் காம்போசிஷன் என்ன, அதனோட ஸ்ட்ரென்த் என்ன, அதனோட நெளியும் தன்மை என்ன, அது பெண்ட் டெஸ்ட் எல்லாம் பாஸ் ஆயிடுச்சா, அது என்ன கிரேடு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சைஸு என்ன குவான்டிட்டி வாங்கியிருக்கீங்கன்னு தெரியும். அது அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க. இப்போ 8 mmல 7 டன் வாங்கியிருக்காங்க. அதை வந்து அந்த லாட்டை டெஸ்ட் பண்ண தேதி இருக்கும். அது கார்பன் எவ்வளோ இருக்குது, சல்ஃபர் எவ்வளோ இருக்குது, பாஸ்பரஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இது போட்டிருப்பாங்க. இந்த லிமிட்டை இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே தான் இது இருக்கணும். ஸோ அந்த லிமிட் என்னங்கிறது அதுக்கான ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் இருக்குது. அதை நீங்கள் கூகுள் பண்ணால் கிடச்சிரும். அந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் வந்து IS 1786 2018 2008. So அது வந்து நான் இங்கே உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அது. இப்போ இதில் பல கிரேடில் அந்த கம்பி கிடைச்சாலும் 415, 415D இதெல்லாம் இப்போ யாருமே வாங்குறதில்ல. மேக்ஸிமம் 500Dயும் 550Dயும் தான் நம்ம கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். 600 நான் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. 550D தான் இருக்குல்ல இன்றைக்கி மார்க்கெட்டில் பெஸ்ட் குவாலிட்டி கம்பி. ஸோ அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கார்பன் வந்து 0.25க்குள்ளே இருக்கணும், சல்ஃபர் வந்து 0.04க்குள்ளே இருக்கணும், சல்ஃபர் பாஸ்பரஸ் ரெண்டும் சேர்ந்து 0.075க்குள்ளே இருக்கணும். ஸோ இதுதான் லிமிட்டு. ஸோ இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக போட்டிருக்கும். கார்பனோட லிமிட்டும் அது சொன்ன ப்ரெஸ்கிரைபோட கம்மியாக தான் இருக்குது, சல்ஃபரும் கம்மியாக தான் இருக்குது, சல்ஃபர் பாஸ்பரஸும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ கெமிக்கல் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் இது நல்ல குவாலிட்டியான கம்பி. அடுத்தது 550D வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அதில் 550ங்கிறது அதனோட ஈல்ட் ஸ்ட்ரெஸ் மினிமம் 550 இருக்கணும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 580, 570 அந்த ரேஞ்சில் இருக்குது. அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த் இதை விட ஒரு 16% சேர்ந்துருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா 680. இதெல்லாம் கட் அந்த கம்பி உடையிற தருவாயில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் எடுக்குது அப்படிங்கிறத வச்சு காக்கிறது. முக்கியமாக எலாங்கேஷன் 14%க்கு மேலே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த கம்பி நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குது. அதே சமயம் அந்த டீன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, டக்டிலிட்டி. ஸோ அதுக்கு டக்டிலிட்டிக்கு அந்த எலாங்கேஷன் பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். 14%க்கு மேலே இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே இருக்குது. ஸோ இதுவும் ஓகே. மற்றபடிக்கு பெண்ட் டெஸ்ட்டு எல்லாமே ஓகே. ஸோ இந்த டெஸ்ட் சர்டிஃபிகேட்டை அந்த கோடோட வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். புரியலனாலும் AI டூல்ஸை வச்சு நீங்கள் இதை இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.